நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 125வது ஆண்டு பிறந்த நாள் நிறைவு விழா என்று இதை நாம் சொல்வதற்கு காரணம், இந்த 125வது பிறந்த நாளை உலகமே கொண்டாடி இருக்கிறது. 150 நாடுகளுக்கு மேல் உறுப்பு நாடுகளை கொண்டிருக்கிற ஐநா பேரவையே முதல் முறையாக ஒரு இந்திய தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறது என்று சொன்னால் அந்த பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதை விட இரண்டு முக்கிய தேசிய கட்சிகள், ஒன்று பாரதிய ஜனதா, இன்னொன்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுமே ஆண்டு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை தேசம் முழுவதும் கொண்டாடுவோம் என்று அறிவித்தார்கள். அதுதான் 125க்குள்ள சிறப்பு. காங்கிரஸ் கட்சி கொண்டாடுவதை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்கிறோம். அதிலே அவர்களுக்கு வாக்கு வங்கி என்பதை தவிர வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. வாக்கு வங்கியை எதிர்பாராத அரசியல் கட்சி உலகத்தில் எது உண்டு? வாக்கு வங்கியை அடிப்படையாக கொண்டுதான் அரசியல் கட்சியை இயங்க முடியும். இது திராவிடர் கழகம் அல்ல, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அரசியல் கட்சி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதன் நோக்கம் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் தமது இறுதி மூச்சு வரையில் எந்த தத்துவத்தை, எந்த கொள்கையை, எந்த கோட்பாட்டை மூர்க்கமாக எதிர்த்தாரோ அந்த கொள்கையை, அந்த கோட்பாட்டை, அந்த தத்துவத்தை தமது உயிர் கொள்கையாக கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. எவ்வளவு பெரிய முரண்பாடு! அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் தேசம் எங்கும் நாங்கள் கொண்டாடுவோம் என்று அறிவித்தார்கள். narendra modi அவர்களும் பாராளுமன்ற வளாகத்திலே கொண்டாடினார், உரையாற்றினார். அவர் பேசும்போதும் நான் இன்றைக்கு பிரதமராகி இருப்பதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான் என்று அவருடைய உரையிலே குறிப்பிட்டார்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி புரட்சியாளர் அம்பேத்கரை எப்படி பார்க்கிறது? காங்கிரஸ் பார்ப்பதற்கும் திராவிடர் கழகம் பார்ப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்ப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சி புரட்சியாளர் அம்பேத்கரை பார்ப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் RSS இயக்கமும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை, அவருடைய சிந்தனைகளை திரிக்க பார்க்கிறார்கள். என்ன பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை மிகவும் நேசித்தவர் என்று சொல்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், அவர் இந்து மதத்தை வெறுப்பவராக இருந்திருந்தால் அந்நிய மதமான முஸ்லீம் மதத்தில் தான் அவர் போய் சேர்ந்திருப்பார், அல்லது அந்நிய மதமான கிறிஸ்தவ மதத்தில் போய் சேர்ந்திருப்பார். ஆனால் இந்தியாவில் தோன்றிய இந்து மதத்தின் ஒரு கிளையான பௌத்தத்தை தான் அவர் தழுவினார். அதற்கு காரணம் அவர் இந்து மதத்தை நேசித்தார். இது எவ்வளவு பெரிய வரலாற்று திரிபு, எவ்வளவு ஆபத்தான ஒரு அரசியல். புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை உள்வாங்கியிருக்கிற நம்மை போன்றவர்கள் இயக்கம் நடத்துகிற போது இப்படிப்பட்ட திரிபுவாதங்கள் இங்கே தலை தூக்குகின்றன என்றால் இதை நாம் எப்படி அணுகப் போகிறோம்? ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, RSS, அதிதீவிர இந்துத்துவ சக்திகள் ஒன்று சேர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கரையே ஒரு இந்துத்துவ தலைவராக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு முயற்சி. கௌதம புத்தரையே மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்லிவிட்டார்கள். கடவுளை பற்றி எங்குமே பேசாத ஒரு மகான் கௌதம புத்தர். கடவுளை உண்டு என்றும் அவர் சொன்னதில்லை, இல்லை என்றும் அவர் பேசியதில்லை. ஏனென்றால் அதை பற்றிய கவலை அவருக்கு இல்லை. இந்த மானுட சமத்துவத்தை பற்றிய கவலைதான் இருந்தது. மனிதர்களை சாதியின் பெயரால் பிறப்பின் அடிப்படையில் பேதப்படுத்துவதை எதிர்க்கிற துணிச்சல்தான் அவருக்கு இருந்தது. அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறோம், பௌத்தம் என்பது வெறும் ஆன்மீக கோட்பாடு அல்ல, அது பார்ப்பனியத்தை எதிர்க்கிற அரசியல் கோட்பாடு என்று. ஆக அப்படிப்பட்ட பௌத்தத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் தழுவியதற்கு இவர்கள் சொல்லுகிற புது விளக்கம், அம்பேத்கரை ஒரு இந்துத்துவவாதியாகவே உயர்த்த பார்க்கிறார்கள், தூக்கி பிடிக்க பார்க்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த ஆபத்தான சக்திகள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், வலிமையோடு இருக்கிறார்கள், பராக்கிரம வலிமையோடு இருக்கிறார்கள். மாற்றான் வழி அறிதல் மிக முக்கியமானது. அவர்களை குறைத்து நாம் மதிப்பிட முடியாது.
சூது, சூழ்ச்சி, நெளிவு, சுழிவு, ராஜதந்திரம் அனைத்தையும் மிக லாவகமாக கையாளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கற்று தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளவு பெரிய வெற்றியை அவர்களால் அடைந்திருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். ஆக வெறுப்பு அரசியலை இன்றைக்கு அவர்கள் ஒரு வலுவான ஆயுதமாக கையில் எடுத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வலுவாக இருக்கிற பகுதிகளில், அடர்த்தியாக இருக்கிற பகுதிகளில் முஸ்லிம் வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு அரசியலை முன்னிறுத்துகிறார்கள். கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் வலுவில்லாத மாநிலங்களில் தலித் வெறுப்பு அரசியலை கையில் எடுக்கிறார்கள். அதற்கு சாதியவாதிகளை தூண்டிவிடுகிறார்கள், பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சாதியவாதிகள் சாதி இந்துக்களில் மட்டுமல்ல, தலித்துகளிலும் உண்டு. தலித் போர்வையில் இருக்கிற சாதியவாதிகளும் உண்டு. சாதி பெருமை பேசுகிற தலித் இயக்கங்கள் ஏராளம் உண்டு. ஆக அவர்களும் சாதியவாதிகள் தான். அவர்களும் இன்றைக்கு பாரதிய ஜனதா அல்லது RSS இயக்கம் விரிக்கிற வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து தமிழகத்தை சூழ்ந்து வருகிறது. தமிழகத்தை மட்டுமல்ல, இந்தியாவை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்றியதைப் போல தமிழகத்தை கைப்பற்ற வேண்டும் என்பது அவர்களின் முதன்மையான செயல் திட்டமாக இருக்கிறது. ஆகவே கூடுதல் கவனம் செலுத்தி பல்வேறு வகையிலான சூது சூழ்ச்சிகளை கையாண்டு தலித் மக்களிடையே பிளவை உருவாக்குவது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைப்பது, சாதி அடிப்படையிலான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவது போன்ற நடவடிக்கைகளை எல்லாம் அரங்கேற்றப் போகிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தை சூழ்ந்திருக்கிற, இந்தியாவை சூழ்ந்திருக்கிற ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த விருதுகள் விழாவிலே நாம் விடுக்கிற வேண்டுகோள் என்பதை விட ஒரு அறைகூவல். காங்கிரசோடு முரண்பாடு இருக்கலாம், பாரதிய ஜனதாவோடு முரண்பாடு இருக்கலாம், திமுகவோடு முரண்பாடு இருக்கலாம், அதிமுகவோடு நமக்கு முரண்பாடு இருக்கலாம். ஊழல், மது என்று சொன்னால் எந்த கட்சியோடும் கூட்டணி சேர முடியாது. சாதி பிரச்சனை என்று பார்த்தால் பெரும்பான்மையான கட்சிகளோடு சேர முடியாது.
ஈழத்தமிழர் பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி காங்கிரஸை நாம் புறந்தள்ளினால், சாதி பிரச்சனையை மையப்படுத்தினால் எந்த கட்சியோடும் சேர முடியாது. சாதிய முரண்பாட்டை முதன்மை முரண்பாடாக நாம் முன்னிறுத்தினால் எந்த கட்சியோடும் சேர முடியாது. வேண்டுமானால் கம்யூனிஸ்டுகளோடு கைகோர்க்கலாம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ளும் சாதிய சிந்தனையாளர்கள் இல்லாமல் இல்லை. உயர் சாதி மேலாதிக்க சிந்தனை இல்லாமல் இல்லை. இது தவிர்க்க முடியாது. கோட்பாடு சிறந்ததாக இருக்கலாம். தனிநபர்கள் அவர்கள் வளர்ந்த முறை, அவருடைய சிந்திக்கும் முறை சிக்கல் இருக்கின்றன. ஆகவே அவ்வப்போது நிகழ்கிற சூழல்களை கருத்தில் கொண்டு எந்த ஆபத்து மிகவும் மோசமானது, அந்த ஆபத்திலிருந்து தேசத்தையும் மக்களையும் எப்படி காப்பாற்றுவது, அப்படி பார்க்கிற போது சாதியவாதம் மதவாதம் என்பதுதான் இந்த தேசத்திற்கு மிகவும் ஆபத்தானது என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது. சாதியவாதம் வேறு, மதவாதம் வேறு என்று சில பேர் பார்க்கிறார்கள். மதவாதத்தை எதிர்ப்பார்கள், சாதியவாதத்தை பேச மாட்டார்கள். மதவாதம் என்பதே சாதியவாதம் என்கிற ஆணிவேரிலிருந்துதான் விருட்சமாக வளர்கிறது. சாதியவாதம் இல்லாமல் மதவாதம் இல்லை. சாதி வெறி அரசியல் இல்லாமல் மதவெறி அரசியல் இல்லை. சாதி என்பதுதான் அடிப்படையானது, அடித்தளமானது. ஆகவே இதுதான் இன்றைக்கு ஜனநாயகத்திற்கு பெரும் தீங்காக மாறி வருகிறது. சிறுபான்மை சமூகத்தினருக்கு மட்டுமல்ல, விளிம்பு நிலை சமூகத்தினர் யாவருக்கும் இன்றைக்கு பெரும் பாதிப்பை அது உருவாக்கும். இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பார்கள். தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு கேட்க முடியாது. பொதுத்துறைகளையும் அரசு துறைகளையும் வெகு விரைவாக கார்ப்பரேட் மயமாக்கி விடுவார்கள், தனியார் மயமாக்கி விடுவார்கள். பிறகு இடஒதுக்கீடு என்கிற பேச்சுக்கே இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இடமில்லாமல் போய்விடும். ஆக இந்த சூழலில் நான் ஒரு அறைகூவல் விடுக்க விரும்புகிறேன். இந்தியாவை சூழும் ஆபத்து பயங்கரமானது. தமிழகத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தை சூழும் அபாயம் பயங்கரமானது. அதற்காக நான் இந்த நேரத்தில் விடுக்கிற வேண்டுகோள் யாருக்கு என்றால், நமது அருமை தோழர்கள் இடதுசாரிகளுக்கு நான் அறைகூவல் விடுக்கிறேன். இந்திய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் துணிந்து முடிவெடுக்க வேண்டும். பிரதமராக மோடி அவர்களை அறிவித்த போது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் இன்னும் பிற மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும். பாரதிய ஜனதாவையும் காங்கிரசையும் சமதூரத்தில் வைத்து பார்ப்பதை இந்த நேரத்தில் சரியான உத்தியாக என்னால் பார்க்க முடியவில்லை.
ஆகவே அகில இந்திய அளவில் மதவாத அரசியலில் இருந்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டுமானால், தமிழகத்தை மட்டுமல்ல இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டுமானால், அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இதே ஆட்சி தொடராமல் அதற்கு பிறகு அடுத்த பிரதமர் யார் என்றால் யோகி ஆதித்யநாத் என்று இப்போதே சொல்லுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சரான உடனேயே அவர் அறிவிக்கிற அறிவிப்புகள் பயமாக இருக்கிறது. இந்தியாவின் பிரதமரானால் என்ன ஆகும், மோடியை விட 100 மடங்கு வேகமாக இருப்பார் என்று சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இடதுசாரிகளோடு மக்கள் நல கூட்டு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆதாயம்தான் முக்கியம் என்று கருதியிருந்தால் எங்களால் திமுகவோடையே தொடர்ந்து இருக்க முடியும், அல்லது அதிமுகவோடு இணைந்திருக்க முடியும், அல்லது ஏன் ஒரு மிக பெரும் ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதாவை ஏன் பகைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவை மாற்றி இருக்க முடியும். அதை பற்றி கவலைப்படாமல் நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்று வீரத்திற்கு புதிய இலக்கணம் வகுத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். சும்மா ஒதுங்கி இருந்து பதுங்கி இருந்து ஒளிஞ்சிருந்து அருவாளை எடுத்து ஒரு அப்பாவி மேல வெட்டுறது பேர் வீரம் கிடையாது. இருட்டில் போய் குடிசைகளை கொளுத்துவதற்கு பேர் வீரம் இல்லை. புளிய மரத்தில் பதுங்கி கொண்டு வண்டிகளில் கல்லெறிவதற்கு பேர் வீரம் இல்லை. வீரம் என்பது பதவியை எண்ணாமல், பவிசை எண்ணாமல், சொகுசு வாழ்க்கையை விரும்பாமல், சுகத்தை எதிர்பார்க்காமல், நெருக்கடிகள் சூழ்ந்தாலும் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பதுதான் வீரம்.